அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோ. சில செடிகள் வாங்கியிருக்கேன், அது என்னென்னு பார்க்கலாம். கருமஞ்சள் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து செரி பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. குட்டி குட்டியாக ரெட் கலரில் பழுக்கும் பாருங்கள், அது வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்சுலின் செடி வாங்கியிருக்கேன், சுகருக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து கட்டி போட்டால் குட்டி போடும் செடி வாங்கியிருக்கேன். நான் குட்டி வயசில் வந்து இதோட ஓரங்களில் வந்து குட்டி குட்டி செடி முளைக்கும். தலைக்கீழ வீட்டு வாசலில் கட்டி வச்சா அது ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து உருட்டை பிரண்டை, அடுத்தது வந்து ரம்பம் இலை, அந்த செடி வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கற்பூரவள்ளி செடி வாங்கியிருக்கேன். அடுத்தது லெமன் கிராஸ் வாங்கியிருக்கேன். அந்த அடுத்த நாலு செடிகளும் நட்டாச்சு. அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் விதைகள் பயிர் போட்டிருக்கேன், பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து விதைச்சிருக்கேன். இன்றைக்கி ரெண்டாவது நாள் ஆயிருக்கு. அந்தந்த இலைகள் முளைச்சி வந்ததுக்கப்புறமா நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுனால எழுதி ஐஸ் ஸ்டிக் வந்து சொருவி வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏன்னா எங்களோட வீட்டில் வந்து அக்கம் பக்கத்துலலாம் கோழிகள் இருக்குது, எங்கள் வீட்லேயும் கோழிகள் இருக்குது. அவங்கெல்லாம் சீச்சி முளைக்க விடாமல் பண்ணிவிடுவாங்க. அப்படிங்கிறதுனால தான் வீட்டுக்குள்ளாரியே வந்து விதைகள் போட்டு வச்சுருக்கேன். முளைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஒரு அடி ஹைட் வந்ததுக்கப்புறமா நட்டுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டாக பார்த்து தண்ணி வைக்கிறதுக்கும் நமக்கும் அது ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பராமரிக்கிறதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா உள்ளாரே வந்து தண்ணிலாம் வச்சு ஊற்றிட்டு டே ரெகுலராக பராமரிச்சுக்கிட்டே வந்தோம்னா சூப்பராக வளர்ந்துடும். இதில் என்னென்ன விதைகள் இருக்குங்கிறது வந்து அடுத்தடுத்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய விதைகள் இந்த ஆடிப்பட்டத்துக்கு தான் போட்டிருக்கேன். நல்லா முளைக்கணும், நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் அந்த மாதிரிலாம் செடியெலாம் பயிர் வச்சு. மறுபடியும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன சொல்கிறது, நம்மளே பயிர் செஞ்சு அந்த காய்களை எடுத்து நம்ம உணவுக்கு சாப்பிடும்பொழுது அது எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும் அப்படின்னு தெரியும். அதனால தான் செடியெல்லாம் போட்டிருக்கேன், வளரட்டும். Thank you.